ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அது நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பேச போகிறேன்னா வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பற்றி வந்து நம்ம வந்து ரொம்ப யோசிக்கணும் இதில். நான் நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். சேவிங் எப்படி பண்ணணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணணும், recurring deposit, post office R D, mutual fund, P P F இப்படின்னு நிறைய போட்டிருக்கேன். போய் பாருங்கள். நான் ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணிருக்கேன். நான் ரெண்டு மூணு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிருக்கேன். வந்து ஒன்று வந்து நம்ம வந்து எப்படி வந்து பணத்தை வந்து நம்ம சேவிங் பண்ண சேவிங் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதை பற்றி போட்டிருக்கேன். ரெண்டாவது கோல்டு எப்படி சேவ் பண்ணணும் அதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்டும் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். தென் வந்து மோட்டிவேஷன் டிப்ஸ், நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷன் நம்ம வந்து பல விதமான கஷ்டங்கள் வரும், வேதனைகள் வரும், அதில் அதில் மத்தியிலும் நம்ம வந்து எப்படி ஜெயிச்சு போராடி நம்ம வந்து வாழ்க்கையில் வெளியே வரணும் அதை பற்றி நான் ஒரு சில மோட்டிவேஷன் வீடியோ பண்ணுறேன். அதுவும் ஒரு பிளேலிஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வீடு, எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடுன்னு ஒரு பெரிய கனவாக இருக்கும். அது வந்து பெருசாக இருக்கட்டும் சின்னதாக இருக்கட்டும், வீடு சம்மந்தம் பற்றி நான் வந்து வீடியோ பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிருக்கேன். எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து வீடியோ வந்து என் வாழ்க்கையில் நான் வந்து எப்படி வந்து கடைப்பிடிச்சு வந்திருக்கேன் இவ்வளோ வருஷமா, இனி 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 வரும் காலத்தில் நான் எப்படி எப்படி நான் பிளான் பண்ணிருக்கேன் அதை பற்றி தான் நான் க்ரியேட் பண்ணிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து நிறைய டைம் எடுத்து நிறைய அதுக்காக யோசித்து நான் க்ரியேட் பண்ண இந்த வீடியோ. மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். நீங்கள் டைட்டிலை பார்த்த உடனே நீங்கள் பு புரிஞ்சிருக்கும் நான் வந்து எதை பற்றி எந்த வீடியோ பற்றி நான் பேசுகிறேன்னு. அந்த டைட்டில் பற்றி இப்போ நம்ம பேசணும். என்னென்னா வந்து நம்ம வந்து பணத்தை வந்து ரொம்ப என்ன ரொம்ப ஸ்மார்ட்டாக சேவ் பண்ணணும். அது வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வர லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் வந்து பேங்க்கில் வந்து என்ன நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, நம்ம வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் ஆறு புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்குறாங்க எஃப்டியில். அது வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு நாளைக்கு போட்டால் தான் ஒரு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் வந்து வேறு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போய் பார்த்தா அவ்வளோதான், max to max seven seven two அப்படி தான் கிடைக்குது. ஸோ நம்ம வந்து பணத்தை வந்து நம்ம எப்படி வந்து பெருசாக வந்து கொஞ்சம் யோசிக்கணும் இதை பற்றி. என்னென்னா வந்து இப்போ நிறைய பேர் நீங்கள் நம் எனக்கெல்லாம் தெரியாது ரெண்டு மூணு வருஷத்துக்கு இப்போ நடுவில் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் அதை தெரிஞ்சு அதை பற்றி நிறைய படித்து நிறைய யூடியூப்ல போய் வீடியோலாம் பார்த்துட்டு எந்த எல்ஐசி இது ஏஜென்சிகிட்ட போய் கேட்டு அதை பற்றி பெரிய ஒரு என்ன சொல்லுது அட்லீஸ்ட் ஒரு ஒரு மந்த் நான் வந்து அதை பற்றி நிறைய நான் வீடியோஸ் படித்தேன். நான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு நோட் புக்கில் எல்லாம் எழுதி வச்சேன், இவ்வளோ போட்டால் நம்மளுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எவ்வளோ படிச்சுட்டு அப்புறம் வந்து நான் வந்து என்ன சொல்லுது, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் இறங்கினேன். அது வந்து எஸ்ஐபி போட்டிருக்கேன், அப்புறம் வந்து ஷேர்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய செஞ்சுருக்கேன். இப்போ நான் லாஸ்ட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதத்துல வந்து என் பசங்களுக்கு ரெண்டு எஸ்ஐபி நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போ அவங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு, பதினெட்டு வயசு, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் போட்டு அவங்க நல்ல ஒரு ஹியூஜ் கார்பஸ் அவங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமா. அப்போ நான் வந்து என் பெரிய பையனுக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகும், சின்ன பையனுக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசு ஆகும். அப்போ அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கார்பஸாக இருக்கும்ல. இப்போ பெரிய பையனும் இப்போ வந்து முடிச்சிருந்தான் அவன் படிப்பு, அவன் வந்து வேலைக்கும் போகிறான், ப்ளஸ் மாஸ்டர்ஸும் படிக்கிறான். ரெண்டாவது பையன் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு அவன் வந்து மர்ச்சன்ட் நேவிக்காக படிச்சுட்டு இருக்கான். ஸோ அவங்க வந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷம் அவங்க ஒரு ஸ்டேபிளாக ஒரு இன்கம் வாங்குவாங்கல்ல. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். இப்போ நான் அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தா வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து அது வந்து ரன் பண்ணி நல்ல ஒரு கார்பஸை உண்டாக்க முடியும். அது நான் மொத்தம் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ஏஜென்சியை போய் பாருங்கள், நிறைய யூடியூப் வீடியோ போய் பாருங்கள். நான் சொன்னால் வந்து அந்த வீடியோ வந்து பெரிய ஒரு அரை மணி நேரம் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து நிறைய நிறைய எக்கச்சக்கமான வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க யூடியூப்ல, போய் பாருங்கள். அதனால உங்களது ஏஜென்சின்னு இருக்கும், ஏஜென்சி அவங்க வந்து நிறைய வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறாங்க அதை பற்றி, யூ இந்த எஸ்ஐபி பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி, அதை போய் பாருங்கள். நம்ம வந்து பணத்தை வந்து டபுள் மடங்கு அதை max to max twelve percent கிடைக்கும். நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். எந்த பத்தி என்னது எஸ்ஐபி பற்றி நான் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணேங்க. எதுக்கு நான் என் நான் உண்மைதான் சொல்கிறேன். நான் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு மாதம் பதினஞ்சாயிரம் என் அக்கௌண்ட்ல வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் டெ டெபிட் ஆகும். நான் ஒரு அஞ்சு ஷே ஷேர்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஜஸ்ட் லாஸ்ட் மந்த்ல வந்து நான் வந்து அதை வெளியே எடுத்து பார்த்தேன். நான் வந்து not less தான் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஒரு வருஷத்துல நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன் நான். ஸோ வந்து லாபம் தானே இது. நம்ம இந்த பணத்தை வந்து நம்ம வந்து பேங்க் ஆர்டிலையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம வந்து நம்ம வந்து இவ்வளோ பணத்தை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க எதிர்பார்த்திருக்க முடியாது. அதுதான் சொல்கிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் இதில். ஸோ வந்து நம்ம வந்து ஸ்மார்ட்டாக வந்து யோசிக்கணும். நம்ம சேவிங்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு பக்கம் பண்ணாலும் இல்லை, அதே சமயம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியும் யோசிக்கணும். என்னென்னா வந்து நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறாப்புல நீங்கள் வந்து நம்ம பணத்தை வந்து பார்க்கணும். நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற பணம் வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நல்லா வந்து பெருகணும். இதுக்குன்னு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு தப்பான ஒரு முடிவுக்கு போகக்கூடாது. அதுவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பணத்தை வந்து பெருக்கு பெருக்கிறதுக்காக நம்ம வந்து வழி பார்க்கணும். அது வந்து நீங்கள் வந்து வீடு வாங்கி வைப்பாங்களோ, இப்போ பாருங்க வந்து ரியல் எஸ்டேட்டும் கோல்டும் வந்து எப்படி வந்து ஜாஸ்தியாக ஆகிட்டு போகுது நாளுக்கு நாள். கோல்டு வந்து இனிமேல் வந்து அது வந்து இறங்குன்னு சொல்லவே முடியாது. அது இப்போ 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 கரண்ட் சுச்சுவேஷன் வந்து ஒன் ஒரு கிராம் வாங்கினவங்களும் உங்களுக்கு பத்தாயிரம் உங்களோட பணம் இருந்தால் தான் போய் ஒரு கிராம் காயின் வாங்க முடியும் இல்லையா? இப்போ அது அதை பற்றி நான் சொல்கிறேன்னா வந்து ஸோ நம்ம வந்து சேவிங் போயிருப்பாங்க பண்ணாலும் இல்லை, அதை பற்றி நம்ம அடுத்த அடுத்த ஒரு செகண்ட்ல வந்து யோசிக்கணும். நம்ம இது வந்து இந்த இந்த பணத்தை வந்து எங்கே போட்டால் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்கும், நம்மளுக்கு ஜாஸ்தி ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஸோ இன் ஷார்ட்டாக நான் என்ன சொல்ல வரேன் வந்து, என்னை பொறுத்த வரைக்கும் இபிஎஃப் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். நல்லா வந்து பணத்தை வந்து நல்லா நீங்கள் டபுள் மடங்காக பார்க்க முடியும். அது ஒரு சேஃப் வர கவர்மெண்ட். அது மியூச்சுவல் ஃபண்டும் ரொம்ப நம்பிக்கை உள்ளது. நான் போட்டிருக்கேன், நான் இந்த பணத்தை நிறைய பெருக்கி வச்சிருக்கேன். அது மாதிரி வந்து நீங்களும் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போய் பாருங்க. நான் வந்து இதுக்காக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போய் போய் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்கன்னு நான் சொல்ல, ஜஸ்ட் அது இந்த வீடியோ போய் பாருங்க. நிறைய வீடியோ யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காங்க, அந்த வீடியோ பாருங்க, ஸ்டடி பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. நீங்க வந்து ஸ்டார்டிங்ல ஜஸ்ட் not one thousand போட்டு பாருங்க. ஒன் தௌசண்ட் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது நீங்க ஸ்டெப் அப் பண்ணலாம் வந்து. இப்போ வந்து இந்த பதினஞ்சாயிரம் இருந்துச்சுல்ல, அது இப்போ வந்து வந்து நான் வந்து அஞ்சாயிரம் சேர்த்து வந்து இருபதாயிரம் போட போறேன் அடுத்த மாதம் வந்து. ஏன்னா வந்து அது வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வந்து அது வந்து என்ன சொல்லுது, நல்லா ஏறிட்டு போகுது சொல்லுவாங்க. நான் வந்து நடுவில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு, அது வந்து மார்க்கெட் லோ ஆச்சு, இங்கே இங்கே வாரெல்லாம் நடக்கிறதுல உலகத்துல, அப்போ அந்த வந்து கொஞ்சம் டவுன் ஆகும். அதை பற்றி நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. இப்போ நம்ம வந்து படியில் ஏறி ஏறிக்கிட்டு வந்து மேலே போகும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும், படி ஒன்று ரெண்டு மூணு ஏறி தான் மேலே போகும்ல. அது நம்ம திருப்பி அங்கே மேலே கீழே வரணும்ல. அது மாதிரிலாம் ஏ ஏறும் இறங்கும் அப்படி இருக்கும். இது இது வந்து நேச்சர். நம்ம பார்க்கலையா கொரோனா டைம்ல எவ்வளோ பேர் வந்து போய் வந்து விட்ரா பண்ணாங்க. அப்புறம் திருப்பி வந்து ஒரு செகண்ட்ல வந்து அது எப்படி நல்லா டபுள் டிப்பிளாக போயிடுச்சு ப பணம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து இந்த பணத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் சேவ் பண்ண தான் வந்து ஒரு பெஸ்ட் வழி. நல்ல ஒரு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி நம்ம வந்து நல்ல ஒரு லாபத்தை நம்ம பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.